மகர ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சினால் ஏற்படக்கூடிய ராஜயோகத்தை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். மகர ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், thiruvonam நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள், அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற 25ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி அங்கே ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போகிறாரு. அந்த நீச்ச பங்க ராஜயோகம்னு சொல்லுவோம். அந்த rajayogam ஒரு கிரகம் நீச்சமாகி ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில், அதுவும் பாக்யஸ்தானத்தில் அடுத்த மாதம், அதாவது செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி வரைக்கும் 24 நாட்கள் நீச்சபங்க ராஜயோகத்திலிருந்து நிறைய விஷயங்களை இந்த மகர ராசிக்கு அள்ளி கொடுக்க போகிறார். இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு கடன் சுமையினால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. ரொம்ப நேர்மையாக கடன் கட்டணும்னு நினைப்பீங்க. நம்மளுக்கு வந்தால் பணம் வந்தால் அடுத்த நிமிஷம் நான் போய் கடன்காரங்க தான் சார் கொடுப்பேன், நான் என் செலவு கூட எடுத்துக்கிறது இல்லை, வீட்டுக்கு செலவு காசு கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சு, என்னுடைய பர்சனல் செலவெல்லாம் குறுக்கிக்கிட்டேன், அப்படி இருந்தும் என்னால் கடன் பிரச்சனைலேருந்து வெளில வர முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காணொலி கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த 24 நாட்களில் நிறைய பண வரவுகள் உண்டு. அந்த பண வரவுகள் வர்றதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய முயற்சிகள் பண்ணணும். நீங்கள் என்ன முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய முயற்சி பண்ணுறீங்க. மகர ராசி அன்பர்கள் மாதிரி ஒரு முயற்சி பண்ணாதவங்க யாருமே கிடையாது. அந்த முயற்சி கடைசியில் ஏதாவது ஒரு இடத்துல போய் தடையாகி பிளாக் ஆகி அப்படின்னு நின்று போயிடுது, என்னால் எதையுமே செய்ய முடியல அப்படின்றவங்க நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பதிவு முடியும் போது இதனால் என்ன பரிகாரங்கள்னு சொல்கிறேன், அதையும் சேர்த்து செய்யுங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சுக்கிரன் பயிற்சினால், சுக்கிரனுடைய ராஜபங்க ராஜயோகத்தினால கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவுகள் நிறைய வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த பண வரவுகள் என்னென்னா நிறைய உங்களுக்கு கேட்ட இடத்துலேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. நீங்கள் அது ஒரு பேங்க் லோனாக இருக்கலாம், தெரிஞ்சவங்ககிட்ட பணம் வசதி கேட்டிருக்கலாம், இல்லை உங்களுக்கு வர வேண்டிய பணம். நிறைய மகர ராசி என்பவர்கள் என்ன குறை சொல்லுவாங்கன்னா, எனக்கு வர வேண்டிய பணம் வந்தாவே போதும் சார், இங்கே லாக் ஆகிருக்கு அங்கே லாக் ஆகிருக்கு, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக பண வரவு வரக்கூடிய அற்புதமான காலகமாக இந்த 24 நாட்கள் இருக்க போகுது.
அதேமாதிரி வேலை செய்யக்கூடியவர்கள் நிறைய பேர் வேலை இழப்பை சந்திச்சுட்டு இருக்கீங்க. மகர ராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ஆஃபீஸில் உங்களை மாதிரி பொறுப்பாக யாருமே வேலை பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு கவனமாக வேலை செய்யக்கூடியவர்கள், அதே மாதிரி விவேகமாக வேலை செய்யக்கூடியவர்கள், நீண்ட நேரம் உழைக்கக்கூடியவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள் தான். அப்படி உழைச்சுமே எனக்கு ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாலிடிக்ஸ் பண்ணி என்னை வந்து வேலையிலேருந்து வெளில அனுப்புறது தான் முயற்சி பண்ணுறாங்க. அப்படி தான் நான் வெளியிலையும் வந்தேன், இப்போ என்ன பண்ணுறது தெரியாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த 24 நாட்களில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதேமாதிரி வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இந்த 24 நாள் விட ஒரு சிறப்பான நாள் கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா இந்த 24 நாட்கள் சுக்கிர பகவான் 9ஆம் இடத்துல இருக்க போகிறார். அதான் ரொம்ப விசேஷம். ரெண்டாவது, மகர ராசி என்பவர்களுக்கு 5ஆம் அதிபதி அவர் பூர்வ புண்ணியாதிபதி சுக்கிர பகவான். அது மட்டும் இல்லாமல் மகர ராசி என்பவர்களுக்கு 10ஆம் அதிபதி கர்மஸ்தானாதிபதி சுக்கிர பகவான். அவர் நீச்ச பங்க ராஜ யோக நிலையில் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வேலை மாற்றம் பண்ணலாம். அந்த வேலையில் நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும். நீங்கள் அடையக்கூடிய பதவிகள் எல்லாமே இந்த 24 நாட்கள் வரும். உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் ட்ரை பண்ணுறீங்க, அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். நிறைய மகர ராசி என்பவர்கள் கவர்மெண்ட் எக்ஸாம் எப்படியாவது எழுதி வாங்கிடணும். நிறைய பேர் உங்களை சொல்லியிருப்பாங்க, உனக்கெல்லாம் வேலைலாம் கிடைக்காதுப்பா, சும்மா சும்மா நீங்கள் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஃபெயில் ஆகிட்டே இருக்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சில பேர் உங்களை ஏளனமாக பேசியிருப்பாங்க, எங்கே உனக்கெல்லாம் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க போகுதுன்னுலாம் பேசியிருப்பாங்க. ஆனால் அதை சாதித்து காட்டக்கூடிய தகுதி மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு பிடிவாதம் இருக்கும் அவங்ககிட்ட எப்போவுமே. நம்ம ஏன் செய்ய முடியாது, மற்றவங்க செய்கிறாங்கன்னா நம்மளால் ஏன் செய்ய முடியாதுன்ற ஒரு உணர்வு கண்டிப்பாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்கும். அவங்க இந்த 24 நாட்களில் கண்டிப்பாக ஒரு நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணால் இந்த 24 நாட்கள் அதிக முயற்சிகள் பண்ணுங்கள். ஒரு பேங்க் எக்ஸாம் எழுதுனா இந்த நாட்களில் ஏதாவது பேங்க் எக்ஸாம் எழுத முடியுமான்னு ட்ரை பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த நாட்களில் நீங்கள் அதிகமாக படிக்க முடியுமா? ஏன்னா எல்லா எக்ஸாம்ஸும் இந்த 24 நாட்கள் வருமானா அதுக்கான வாய்ப்பு கம்மியாக இருக்கும். ஆனால் இந்த 24 நாளில் எஃபர்ட் நிறைய போடுங்க. ரிசல்ட்டு ஃப்யூச்சரில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அரசாங்க வேலை வாய்ப்பை வாங்கி தந்தே ஆகும். அதே போல் நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பேறு சார்ந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஏன்னா அந்த சுக்கிர பகவான் சொல்லக்கூடியவர் 5ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால அவர் 9ஆம் இடத்துல நீச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்கிறதுனால நீங்கள் ரொம்ப நாளாக குழந்தை இல்லை, ஹாஸ்பிட்டல் போயிருக்கீங்க, உங்களுக்கு எதுவும் நடக்கலை, ட்ரீட்மெண்ட் எடுத்தும் ஒன்றும் கிடைக்கல அப்படின்னா இந்த 24 நாட்கள் நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் ட்ரை பண்ணுங்கள். பதிவு கடைசியில் உங்களுக்கு எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும்னு சொல்கிறேன், அதையும் செஞ்சுட்டு நீங்கள் போய் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு ஒரு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புள்ள காலமாக இந்த 24 நாட்கள் இருக்க போது.
ரொம்ப முக்கியமாக நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரும். முதல்ல பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்துல நிறைய விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து வாழ்க்கையில் அப்படியே மொத்தமாக விட்டு கொடுத்துட்டு வரக்கூடிய ஒரு சூழல் நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு. அப்பா கிட்ட போய் எப்படி சண்டை போடுறது, அம்மா கிட்ட போய் எப்படி சண்டை போடுறது, அண்ணங்கிட்ட எப்படி சண்டை போடுறது, தம்பிக்கிட்ட எப்படி சண்டை போடுறது, இந்த மாதிரி வந்து நம்ம யாருக்கிட்டையும் சண்டை போடக்கூடாது, யார் பகையும் நம்ம வாங்கிக்கக்கூடாது, யாருக்கிட்டையும் பகையும் வளர்த்துக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். அப்படி இருந்தும் உங்களுக்கு கிடைக்காத சில விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த 24 நாட்கள் இருக்குது. அப்போ உங்களுக்கு பூர்வீக சொத்து வரக்கூடிய நேரமாக இருக்குது. அதனால் அதுக்கான முயற்சிகளை செஞ்சிங்கனாலும் உங்களுடைய நீண்ட கால பிரச்சனைகள் நிறைய பேருக்கு என்னென்னா பூர்வீக சொத்து வந்தால் கடன் தீர்க்கலாம்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அது வராமல் இருந்திருக்கும். அதில் யாராவது தடை பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அந்த தடைகள் விலகி பூர்வீக சொத்துனால் நன்மைகள் அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த 24 நாட்கள் இருக்க போகுது. அதே போல் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அம்மா சொல்லணும், அப்பா சொல்லணும், எல்லாரும் சொல்லி நம்ம ஒரு பொண்ணு பார்க்கணும், ஒரு பையன் பார்க்கணும், நம்ம ஃபேமிலியோட சந்தோஷம்தான் முக்கியம் அப்படின்னு நிறைய தியாகம் செய்தவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். அந்த தியாகத்தோட மறு உருவம் மகர ராசி தான். ஏன்னா அந்தளவுக்கு ஃபேமிலி மேலே ஒரு பற்று எப்பவுமே இருக்கும். அப்பா மேலே, அம்மா மேலே, அம்மாவை விட வேறு யார், அப்பாவை விட வேறு யார் நம்மளுக்கு அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும். அதனால் நிறைய பேருக்கு அம்மாவுக்கு பிடிக்கலன்னா சில ஜாதகத்தை மிஸ் பண்ணியிருப்பீங்க, அப்பாவுக்கு பிடிக்கலன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் வேண்டாம்னு சொல்லியிருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் பிடிச்சக்கூடிய ஒரு அமைப்பில் ஒரு வரன் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு இந்த ஃபேமிலினாலேயே சில குடும்பத்தில் சண்டைகள், கணவன் மனைவிக்குள்ள பிரிவினைகள், சண்டைகள், சச்சரவுகள்லாம் நடந்திருக்கும். அப்பாவை ஏதாவது பேசியிருப்பாங்க உங்கள் மனைவி, நீங்கள் அதுக்காக ஏதாவது பேசி சண்டை வந்திருக்கும். உங்கள் வீட்டுக்காரர் ஏதாவது அவங்க உங்கள் அப்பாவை பற்றி பேசிப்பார், நீங்கள் அப்பாவுக்கு போய் சப்போர்ட் பண்ண போய் அந்த குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள்லாம் சில பேருக்கெல்லாம் வந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களாம் இந்த காலகட்டத்தில் போய் பேசுங்க. கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு யோகத்தையும் இந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். ஏன்னா அந்த கலத்திரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் neecha bhanga rajayogam அடையக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக கலத்திரம் சம்மந்தப்பட்ட, அதாவது கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வரக்கூடிய நேரமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகளும் நிறைய மகர ராசி என்பவர்கள் செய்யலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு வெளிநாட்டில் இருக்கேன், வெளிநாட்டில் இருந்தும் என் வேலை போயிடுச்சு, வெளிநாட்டில் இருந்தும் என்னுடைய தொழில் போயிடுச்சு, எனக்கு வந்து வேலையில் நீங்கள் சொன்ன மாதிரி நான் அதிக நேரம் உழைச்சேன், ஆனால் என்னை பாலிடிக்ஸ் பண்ணி வெளில அனுப்பிச்சிட்டாங்க, எனக்கு டெய்லியுமே பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதனால் வேலை போயிடுமோன்னு பயத்தில் இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு முதல்ல சொன்ன மாதிரி கண்டிப்பாக வேலை மாற்றம் இருக்குது, அதுக்கான முயற்சிகளை செய்யுங்க.
வேலையில் ஏதாவது பிரச்சனைகள்னால் நீங்கள் மாறுறதுக்கான முயற்சிகள் பண்ணுங்கள். நீங்கள் என்னென்னா நிறைய மகராசி என்பது என்னென்னா கொஞ்சம் கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கிறதுனால பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா மனைவி குழந்தைங்க அவங்கள பார்த்துக்கணும், அதனால் நான் இந்த வேலைக்கு போயிட்டுருக்கேன் சார், இதெல்லாம் விட்டுட்டு வேற எங்கேயா போனால் எப்படி இருக்கும்னு தெரியாது, அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரிஞ்சால் ஒன்றுமே நடக்காது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், வேலை நீங்கள் மாறுங்க முதல்ல. அது கொஞ்சம் சிரமங்கள் இருக்கட்டும், உங்கள் ஃபேமிலிக்கு இருக்கிறதுனால அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் அவங்களுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க அவங்களுக்கு தெரியும், தெரியாமலாம் இல்லை. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஒரு வேலை மாற்றம் பண்ணுங்கள். வேலையில் பிரச்சனைகள்லாம் தயவுசெய்து மாறிடுங்க. மாறிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் குடும்ப சூழ்நிலையை மாற்றிக்கலாம். உங்களுக்கு வேலையிலையும் பிரச்சனை வராது, வருமானத்துலையும் பிரச்சனை வராது, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளும் தவற விடாமல் இருப்பீங்க. அங்கேயே சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த 24 நாட்கள் இருக்குது. அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். அங்கேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சில பிரச்சனைகள்லாம் மாட்டியிருக்கீங்க. அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளில வரக்கூடிய நேரமாகவும் இந்த 24 நாட்கள் இருக்குது. அது ஏதாவது விசா பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை அங்கே ஏதாவது அங்கே இருக்கக்கூடிய இடத்துல ஏதாவது அசௌகரியங்கள், ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய மகர ராசி என்பதை சந்திச்சுட்டு இருக்கீங்க. ஏன்னா அந்த ஏழரை சனி காலகட்டத்தில் அந்த பிரச்சனைகள்லாம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு துன்பத்தை கொடுத்துருக்கும். அவங்க எல்லாருமே இந்த காலகட்டத்தில் வெளியில் அந்த பிரச்சனையிலேருந்து வெளில வரக்கூடிய நேரமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகளும் இந்த மகர ராசி என்பவர்கள் கண்டிப்பாக செய்யலாம். இந்த மகர ராசி என்பவர்களுக்கு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்மந்தப்பட்ட துறையில் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த 24 நாட்களில் டெக்ஸ்டைல் ஃபீல்டில் இருக்கீங்க, மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கீங்க, ஒரு லாஜிஸ்டிக்ஸ் வச்சுருக்கீங்க, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 24 நாட்களில் இந்த சுக்கிர பகவான் neecha bhanga rajayogam அடையும் போது உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். நீங்கள் தான் என்ன பண்ணுவீங்க, சில வாய்ப்புகளை தவற விட்டுருவீங்க. எக்ஸ்போர்ட் ஐயோ நம்ம இது இவங்ககிட்ட பண்ணால் காசு கம்மியாக கொடுப்பாங்க, கம்மியாக கேட்பாங்கன்னு அதை பற்றி யோசிக்காதீங்க. நீங்கள் உங்களுக்கு என்ன ரேட்டோ, உங்களுக்கு என்ன ப்ராஃபிட் வருமோ அந்த மார்ஜினை வச்சு நீங்கள் கொட்டேஷன் கொடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஆர்டர் கிடைச்சி அதன் மூலமாக நிறைய பண வரவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவும் இந்த 24 நாட்கள் இருக்க போகுது. நம்ம என்ன பரிகாரம் இந்த 24 நாட்களில் செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய அந்த அம்பாளை போய் ரெகுலராக பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. அந்த அம்பாளை என்றைக்கு பிரார்த்தனை பண்ணோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில் போய் பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப நல்லது. அந்த வெள்ளிக்கிழமையில் அந்த அம்பாளுக்கு ஒரு 5 தீபம் போட்டு, நல்லெண்ணெய் தீபம், சாதாரண மண் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, வேறு எதுவும் பெருசாக செய்ய வேண்டாம். நீங்கள் ஏதாவது ஒரு பிரார்த்தனையை வைங்க. என்ன பிரார்த்தனை வைக்கணும் அப்படின்னா, ஏதாவது உங்களுக்கு நீங்கள் நினச்ச பிரார்த்தனை நடந்துச்சு அப்படின்னா அம்பாளுக்கு ஒரு பட்டு புடவை சாத்துறேன் அப்படின்னு வேண்டிக்கிங்க. ஏன்னா அந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியது பட்டு புடவையை குறிக்கும். அதை அம்பாளுக்கு செய்யும்பொழுது நீங்கள் நினச்ச விஷயங்கள் கண்டிப்பாக இந்த 24 நாட்கள் 25ஆம் தேதி தான் ஆரம்பிக்குது. அந்த நாளில் போய் முதல்ல ஒரு பிரார்த்தனையை வச்சுட்டு வாங்க.
24ஆம் நாள் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக அந்த மகர ராசி என்பது செய்யலாம். நம்ம சொன்னது பொதுவான பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் நல்ல கிரகங்கள் இருக்குது, சுக்கிர பகவான் நல்லா இருக்காருன்னா இன்னும் நம்ம சொன்ன பலன்களை விட அதிகமாக பலன் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய மகர ராசி என்பதுலாம் அந்த ராகு திசையினால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. சில பேர் குரு திசை இருந்துமே எனக்கு ஒன்றும் நடக்கலை சார், எனக்கு பிஸ்னஸில் நஷ்டம் வந்துச்சு, வேலை இல்லாமல் ரொம்ப நாள் இருக்கேன், ஏதாவது உடல்நிலை பாதிப்புகள்லாம் சில பேர் செஞ்சிட்ருக்கீங்க. அதெல்லாம் உங்கள் சுயஜாதகம் முக்கிய காரணமாக இருக்குது. அதெல்லாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு உங்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றினா கண்டிப்பாக நல்லது நடக்கும். சுயஜாதத்தை பார்க்கணும்னு நினச்சின்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சின்னா வெறும் 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.